Hi friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இட்லி தோசைக்கு இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த சட்னி ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம், 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இஞ்சி மிளகாய் பூண்டுலாம் வதங்கினதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இதில் 3 தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா முழுமையாக வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் துருவலை இந்த சுட்டலில் மிக்ஸ் பண்ணுறேங்க. இப்போ தனியாக பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ சட்னி நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை கெட்டியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதில் நான் தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டம்ளர் தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம், கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. சுட சுட இட்லியோட இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசிங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.